அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீக்கி பிறத்தல் அரிது. அப்படி பிறந்தாலும் பெண்ணாக பிறக்காமல் ஆணாக பிறத்தல் அரிது. அப்படி பிறந்து தவபலமும் தானபலமும் தான் பெற்றல் அரிது. அப்படி ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது ஆடை இல்லாமலும் அறிவில்லாமலும் பிறக்கின்றான். அவன் பிறந்து வளர்ந்து ஆடை வளர அறிவு வளர நல்லதோர் பாடசாலைக்கு சென்று கல்வி கற்று அவரவர்கள் திறமைக்கு ஏற்றாற்போல் வேலைக்கு செல்கிறார்கள். அப்படி ஒருபுறம் இருக்க, பாட்டுக்கொரு பாரதியா ஏட்டுக்கொரு வள்ளுவனா பிறந்தது நமக்கு தமிழ் நாடு. அப்படி இருந்தாலும் தமிழும் கொடி முல்லைக்காக தன்னுடைய தேரை இழந்தானாம் பாரிவள்ளல் பிறந்த நாடு. அது மட்டுமா, கதவை தட்டியது குற்றம் என்று தனது உடைவாளை எடுத்து மங்கையின் கற்புக்கு மாசுபடியாத வண்ணம் தனது வலது கையை வெட்டி வீழ்த்திக் கொண்டானாம் கொற்கை பாண்டியன் பிறந்த நாடு. அது மட்டுமா, ஒரு புறாவின் உயிரை காப்பதற்காக அங்கத்தின் ஒரு பகுதியை அறுத்து வேடுவன் இடத்திலே கொடுத்து ஒரு புறாவின் உயிர் காத்த சிபி சக்கரவர்த்தி பிறந்த நாடு. அது மட்டுமல்ல, கணவன் கொலையுண்ட கோர விபத்தை கேட்டு கொதித்தெழுந்து மன்னவன் முன் நின்று நீதி கேட்டு மதுரமா நகரத்தை எரித்தாளாம் கண்ணகியாம் பிறந்த நாடு. அப்பேற்பட்ட நல்லவர்களும் வல்லவர்களும் வாழ்ந்திருக்கின்ற இந்த செந்தமிழ் நாட்டிலே திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் ஒரவந்தவாடி நன்னகரிலே முத்துவுடையார் என்று சொல்லக்கூடிய ஐயா அவருடைய துணைவியாரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒரவந்தவாடி கிளை செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான முத்துராமன் என்று சொல்லக்கூடிய அண்ணனுடைய தாயாரும் சேகர் ரங்கன் என்று சொல்லக்கூடிய அண்ணவருடைய தாயாரும் இந்த உலகிலே சீரும் சிறப்போடு வாழ்ந்து சில காலம் சகுந்தலா அம்மா என்று சொல்லக்கூடிய அம்மையார் சில காலம் நலிவுற்று சாலோக சாரூப சாமீப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதம் சென்று விட்டார். அப்படி நான்காம் பதம் சென்ற காரணத்தால் இன்று பதினாறாம் நாள் ருத்ரகிரியை முன்னிட்டு இன்று அன்னவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அன்னவருடைய ஆத்மா சொர்க்கம் சேர வேண்டும். அப்படி சொர்க்கம் சேர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்னவருக்காக நாம் அனைவரும் ஒரு நாள் கண் விழித்தோம் என்றால் அன்னவர் சொர்க்கம் சேர்வார் என்று ஆன்றோர் வாக்கு. அப்படி இருக்கின்ற சமயத்திலே நாம் கண் விழிக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சொற்பொழிவு, ஒரு நாடக கலை, ஒரு தெருக்கூத்தை நடத்த வேண்டும். அப்படி நடத்தினோமானால் இன்று அனைவரும் மக்கள் அனைவரும் கண் விழிப்பார்கள். அப்படி அவர்கள் உற்றார் உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடக மன்றத்தை அணுகினார்கள். அன்னவருடைய அழைப்பை ஏற்று இங்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். நாங்கள் நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால், பாரதத்திலே ஒரு பிரிவாக விளங்கக்கூடிய பதினேழாம் போர் சண்டை கர்ணன் மோட்சம். பதினேழாம் போர் சண்டை கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த முன்வந்திருக்கின்றோம். இந்த நாடகத்திலே எந்த ஒரு குற்றம் இருந்தாலும் தான் பிள்ளைகள் தவறு செய்தால் எவனமாக மன்னித்து ஏற்றுக்கொள்கிறோம். அத்தன்மையாக இன்று இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அழகு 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 தமிழ்நாடு அழகு, தமிழ்நாடு அழகு, நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு, நடிகர்கள் அழகு. நாடகத்தில் நடிக்கும் அழகு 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 தமிழ்நாடு அழகு, தமிழ்நாடு அழகு, நாடகத்தில் நடிக்கும் அனைத்து நடிகர்கள் அழகு, நடிகர்கள் அழகு. கோட்டையில பறக்கும் வல்ல கொடியோ அழகு, எங்கள் ஆட்டம் பார்க்க அமர்ந்திருக்கும் கூட்டமும் அழகு. கோட்டையிலே பறக்கும் வல்ல கொடியோ அழகு, எங்கள் ஆட்டம் பார்க்க அமர்ந்திருக்கும் கூட்டங்கள் அழகு. நாட்டில் நடக்கும் கலைகளின் தெருக்கூத்தோம் அழகு, நாட்டில் நடக்கும் கலைகளின் தெருக்கூத்தோம் அழகு, அதை ஆதரிக்கும் அமர்த்தும் மக்கள் உள்ளங்கள் அழகு.
ஏய், சாப்பிட்டே இல்லையா?